வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா. இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம், எதிர்வரும் 4ஆம், 5ஆம், 6ஆம் திகதிகளிலே இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள இருக்கின்ற இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இலங்கைக்கு வருவதையிட்டு வடக்கு கடற்றொழில் சமூகம் வரவேற்பதோடு மகிழ்ச்சியும் நாங்கள் அடைகின்றோம். அதே போன்று நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கின்ற இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு பாரத பிரதமர் அவர்களும் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களும் விட்டு கொடுப்போடு நல்லெண்ண அடிப்படையிலே சுமூகமான தீர்வு ஒன்றை மேற்கொண்டு வடக்கு மாகாணத்தை பிரதிபடுத்துகின்ற 50,000 குடும்பங்கள், 2 லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் தொடர்பான கரிசனையை எடுத்து இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு வழிகோலும் என்ற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் கடற்றொழில் சமூகத்திற்கு தென்படுவதோடு அதை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற என்ற ஒரு செய்தியும், அதே போன்று இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையிலே ஒரு சுமூகமான நல்லெண்ண அடிப்படையிலான ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. அந்த கலந்துரையாடலிலும் இரண்டு நாட்டு மீனவ அமைப்பின் தலைவர்களும் இரண்டு நாட்டு மீனவர்களும் இந்த பிரச்சினையை சுமூகமாக தீர்ப்பதற்கு தயாராக இருக்கின்ற செய்தியை இலங்கை அரசாங்கத்திற்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சுக்கும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அந்த வேளையிலேதான் பாரத பிரதமர் அவர்களும் வருகை தரும்போது இதனை கரிசனை காட்டி இலங்கை இந்திய அல்லது தமிழ்நாட்டு வடக்கு தமிழர்களோடு ஒரு சுமூகமான ஒற்றுமையான நிலைமையை உருவாக்கி தொப்புள் கொடியோடு வாழ்வதற்கு பாரத பிரதமர் அவர்கள் வழிகோல வேண்டும் என்று நாங்கள் கடற்றொழில் சமூகம் சார்பாக, வடக்கு மாகாண கடற்றொழில் மக்கள், ஏனைய மக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை பாரத பிரதமரிடம் வைக்கின்றோம். அந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது. அதே போன்றுதான் குறிப்பாக எங்களுடைய தீவக பிரதேசங்களான நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவைதீவு போன்ற பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள் வாழ்வாதாரத்துக்கும் சரி, அடிப்படை வசதிகளுக்கும் மிக சிரமப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வாழ்கின்ற பிரதேசமாக இந்தியாவுக்கு அண்மித்த பகுதியிலே இந்த தீவுகள் இருக்கின்றபடியினால் அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திலும் அடிப்படை தேவையிலும் இந்திய அரசாங்கம் கரிசனை காட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதிலும் குறிப்பாக அந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்கள் அந்த பிரதேசத்தின் அடிப்படை தேவைகளாக இருக்கலாம், அல்லது அந்த பகுதியிலே இருக்கின்ற கடற்றொழிலாளர்கள் நாளாந்தம் பிடிக்கின்ற மீனை மிக குறைந்த விலையிலே அந்த பிரதேசத்திலே விற்பனை செய்வதும், அல்லது அந்த பிரதேசத்தில் இருந்து இங்கு கொண்டு வந்து மிக குறைந்த விலையிலே விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் அத்தியாவசிய பொருட்களான அரிசி, மா, சீனி போன்ற பொருட்கள் அதிக விலைக்கு அந்த பிரதேசத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும், அதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அதே போன்றுதான் இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற அதாவது நெடுந்தீவு தொடக்கம் எழுவதீவு வரையான பிரதேசத்திலே இருக்கின்ற மீனவர்களுக்கு அந்த பிரதேசங்களிலே ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம் கூட இல்லை. எரிபொருளையும் நாங்கள் இந்த அதாவது தரை பிரதேசத்தில் இருந்துதான் கொண்டு சென்று மீனவர்கள் தொழிலில் ஈடுபடுகின்ற துர்ப்பாக்கிய நிலை இருக்கின்றது. அதே போன்றுதான் அனலைதீவுக்கான ஆம்புலன்ஸ் படகு சேவைகள், பல பிரச்சனைகள் அந்த பிரதேசத்திலே இருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கம் காலத்துக்கு காலம் அந்த பிரச்சனையை தீர்ப்பதாக தெரிவித்து வந்தாலும் கூட இன்று வரைக்கும் நாங்கள் அந்த பிரதேசத்திலே மிக கஷ்டமான சூழ்நிலையிலும் நெருக்கமான சூழ்நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பிரதேசம் நெடுந்தீவு, அனலைதீவு, நயினாதீவு, எழுவதீவு போன்ற தீவுகளை இந்திய பாரத பிரதமர் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திலும் அவர்களுடைய இருப்பையும் அந்த பிரதேசத்திலே கொண்டு நடத்துவதற்கு கடல் கடந்த தீவாக இருக்கின்றபடியினால் அவர்களுடைய உதவியும் கரிசனையும் அந்த தீவக மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரமும் அதிகரிப்பதற்கு பாரத பிரதமர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீவக மக்கள் சார்பாக, வடமாகாண மக்கள் சார்பாக பாரத பிரதமர் ஐயாவுக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஏனென்றால் நாங்களும் மனுஷர்களாக ஜனநாயகத்தின் அடிப்படையிலே எங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட இந்த தீவுகள் இருக்கின்ற நாங்கள் பூர்த்தி செய்ய முடியாமல் வாழ்கின்றோம். கல்வியிலும் சரி அல்லது உணவிலும் சரி எங்களுடைய அத்தனை தேவைகளிலும் மிகப்பெரிய சவாலான ஒரு கடல் பயணங்களையும் மேற்கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்துவதிலே இன்றும் நாங்கள் பின்னிக்கின்றோம். எனவே பாரத பிரதமர் இலங்கைக்கு வருகின்ற போது இந்த தீவக பிரதேசங்களினுடைய அபிவிருத்திக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கடற்றொழில் சமூகமும் யாழ் மாவட்ட மக்களும் தயவாக பாரத பிரதமரிடம் இந்த நல்லெண்ண கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். நாங்கள்
இந்தியாவிலிருந்து கடற்தொழில் சங்கங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து இங்கே அரசாங்கத்தோட மீனவ சங்க பிரதிநிதிகளோட பேச்சுவார்த்தைகளில் சந்திப்புகளில் ஈடுபட்டது வடமாகாணத்தில். அந்த சந்திப்பு உங்களை பொறுத்தவரையில் எவ்வாறான நிலவரத்தில் இருக்கிறது? இது சம்பந்தமாக உங்களோட நிலைப்பாடு என்ன?
எங்களை பொறுத்தவரையிலே அந்த கலந்துரையாடல் மீனவர்களோடு கலந்துரையாடினாலும் சரி, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளோடு கலந்துரையாடினாலும் சரி, அதே போன்று கடற்றொழில் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள். உண்மையிலே அந்த கலந்துரையாடல் வரவேற்கக்கூடிய விஷயமும் எதிர்காலத்தில் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை மிக விரைவிலே தீர்ப்பதற்குரிய சமிக்கையை தமிழ்நாட்டு மீனவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அதிலும் அந்த இழுவை மடியை தாங்கள் நிறுத்துவதற்கு சாதகமாக பரிசீலித்து நிறுத்தி இரு நாட்டு தொப்புள் கொடி உறவும் எங்களுடைய கடல் சூழலையும் பாதுகாப்பதற்கு அவர்கள் தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை எங்களுக்கு தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் எங்களால் சொல்லப்பட்ட விடயம், அரசாங்க மட்டத்திலே இதை கொண்டு சென்று இரு நாட்டு மீனவர்களின் அண்ணன் தம்பியோ தொப்புள் கொடியாக இருந்து இதை பேசி தீர்ப்போம். இரண்டு நாட்டு கடல் சூழலை பாதிக்கின்ற இழுவை மடியை நிறுத்துவதை நாங்கள் வரவேற்கின்றோம். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை மிக விரைவிலே மீனவ மட்ட அரச மட்ட பேச்சுவார்த்தை தொடர்ந்து முன்கொண்டு செல்வோம். அதே போன்று காரைக்கால் நாகப்பட்டினம் மீனவர்களோடும் அடுத்த கட்ட கலந்துரையாடலுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எது எப்படியாக இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு பிற்பாடு இரு நாட்டு மீனவ சமூகங்களும் எடுத்த முடிவின் அடிப்படையிலே அது மகிழ்ச்சி அளிக்கிறது, வெற்றி அளிக்கிறது, நிரந்தர தீர்வு நோக்கி நகரும் என்ற நம்பிக்கையோடு வடக்கு கடற்றொழில் சமூகம் தயாராக அடுத்த கட்ட நடவடிக்கை எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றோம். அதே நேரம்தான் பாரத பிரதமரும் இலங்கைக்கு வருகின்றார். அவரும் இதை கரிசனை காட்டி இரு நாட்டு உறவு தொப்புள் கொடி இந்திய இலங்கை கூடிய உறவுகளை வலுப்படுத்துவதற்கு இது தடையாக இருக்காமல் சுமூகமான தீர்வை எட்டுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.